magic mind, mayajalam மனம் அப்படிங்கிற தலைப்புல பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு, மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், விருப்பத்தொகை வகுப்பு. Healer baskar ஆகிய நான் பத்து நாள் தொடர்ந்து பத்து மணி நேரத்தில் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்புல என்னென்ன விஷயங்கள்லாம் நாம பார்க்க போறோங்கிறத பார்க்கலாங்க. எண்ணங்களை, தாட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி அதை நம்ம ஒழுங்கு பண்றது, சங்கல்பம், ரெக்கார்ட்ஸ் அதை எப்படி ஒழுங்கு பண்றது, சக்தி, எனர்ஜியை எப்படி நாம ஒழுங்கு செய்யறது, செயல், நாம செய்யற ஆக்ஷன் எப்படி ஒழுங்கு செய்யறது, கர்ம பலன், ஃப்ரூட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னா என்ன, மேல் மனம், கான்சியஸ் mind எப்படி அணுகிறது, நடுமனம், சப்கான்சியஸ் mind நமக்கு எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும், அதை எப்படி சரி செய்யறது, சூப்பர் கான்சியஸ் mind, எல்லாம் தெரிந்த சூப்பர் கான்சியஸ் mind, கீழ்மனம், அடிமனம், அதை எப்படி நாம புரிஞ்சுக்கிறது, முடிவெடுக்கும் கலை, the art of decision making, the secret அப்படிங்கிற ரகசியம், எண்ணம் போல் வாழ்க்கை, அன்பு தியானம் செய்வது எப்படி, விடியல் தியானம் செய்வது எப்படி, பத்து நாள் விபாசனா வகுப்பின் சிறப்புகள், ரங்க ராட்ன ரகசியம் முறையை எப்படி பயன்படுத்துவது, மூன்று நாள் யோக விபாசனா வகுப்புக்கு எப்படி சென்று வருவது, ஆனாபானா சதி தியானம் எப்படி செய்வது, இன்னர் சைல்ட் ரெக்கார்டு எனப்படும் இந்த ஜென்ம பதிவுகளை எப்படி அழிப்பது, மலர் மருந்துன்னா என்ன, அதற்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம், பிரவாகமா இருக்கிறது எப்படி, என்லைட்மெண்ட், முக்தி அப்படின்னா என்ன, பிரைன்லெஸ் மெடிடேஷன், புத்தி இல்லா தியானம், சர்ப்ரைஸ் ட்ரீட்மெண்ட், சர்ப்ரைஸ் கொடுக்கறதுனால ஒரு மனம் எப்படி ஒழுங்காகுது அப்படின்னு, பிரார்த்தனை செய்வது எப்படி, சும்மா இருப்பது எப்படி, ஆனந்த கண்ணீர் சிகிச்சை, இப்படின்னு மனம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு என்னென்னமெல்லாம் கேள்வி இருக்கோ ஒரு பேப்பர்ல எழுதுங்க. பத்தே நாளில் அத்தனைக்கும் விடை கிடைக்கும்.
இந்த வகுப்பு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜூலை நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லை ப்ரோக்ராம் ஃபைண்டர்ன்ற இடத்துல சர்ச் பட்டனில் போய் magic mind அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். அதில் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். மாயாஜால மனம். எனவே நண்பர்களே, மாயாஜால மனம் அப்படிங்கிற ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.